மீள்குடியேற்றத்துக்கு பிற்பாடு இந்த பாடசாலையிலே இருக்கின்ற பல தேவைகளில் பூர்த்தி செய்யப்பட்டது ஒரு வீதம் அல்லது 2 வீதமாக மட்டுமே காணப்படுகின்றது. ஆனால் பிள்ளைகளுடைய தேவைகளும் அவருடைய கற்றலுக்கான வளர்ச்சிக்கான தேவைகளும் ஏராளமாக இருப்பதனால் பல்வேறுபட்ட தேவைகள் இங்கே காணப்படுகின்றன. இந்த
கருதி பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடன் சில பாடசாலைகளுக்கு இன்று காலையிலிருந்து விஜயம் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று காலை செயின்ட் தெரசா மகளிர் கல்லூரி மற்றும் உருத்திரபுரம் மகா வித்யாலயம், இங்கே சிவபாத வித்யாலயத்திற்கு இப்போ தற்சமயம் நான் உங்களுடன் நின்று இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த பாடசாலைகளுக்கு விஜயம் செய்யக்கூடிய முக்கிய நோக்கம் என்னவென்றால், முதலாவதாக இந்திய அரசாங்கத்தினால் சில பாடசாலைகளுக்கு நாங்கள் இங்கே உதவி செய்திருக்கின்றோம். இன்று நான் இங்கு வந்தது மாணவர்களை சந்திக்க மற்றும் ஆசிரியர்கள், அதிபர்களை சந்தித்து அவர்களுடன் சில கருத்து உடன்பாடுகள், அதுபோன்று ஒவ்வொரு பாடசாலைக்கும் சில நூல்கள் கொடுத்திருக்கின்றோம். அது அநேகமாக மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உபயோகமாக இருக்கும் என்று கருதுகின்றேன்.